மக்களவை தேர்தலுக்கு ஒட்டுமொத்த நாடும் தயாராகி வருகிறது. இந்நிலையில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அங்கு மொத்தம் 28 மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாஜக 25, காங்கிரஸ் 1, மதச்சார்பற்ற ஜனதா தளம் 1, சுயேட்சை 1 என வெற்றி பெற்றனர். ஆனால் 2023ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 224 தொகுதிகளில் காங்கிரஸ் 135, பாஜக 66, மதச்சார்பற்ற ஜனதா தளம் 19 என வெற்றி பெற்றனர். கடந்த 9 ஆண்டுகளாக மத்தியில் பாஜக ஆட்சியில் உள்ளது. கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற பிரதமர் Modi எந்த முயற்சியையும் விட்டு வைக்கவில்லை. ஆனால் Modi யின் இந்த முயற்சி கர்நாடகாவில் எதிர்பார்த்த பலனை அளிக்கவில்லை. இதனால் காங்கிரசின் கை ஓங்கியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. கர்நாடகாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதன் மூலம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு எதிரான முகாமை தன்னால் தான் வழிநடத்த முடியும் என்ற காங்கிரஸ் கட்சியின் கூற்றுக்கு வலு சேர்ந்துள்ளது. இத்தகைய சூழலில் ஏற்கனவே வெற்றி பெற்று வைத்திருந்த 25 மக்களவை தொகுதிகளில் கள நிலவரம் எப்படி இருக்கிறது, 2024 மக்களவை தேர்தலில் வெற்றி கிடைக்குமா என பாஜக சீக்ரெட் சர்வே ஒன்றை நடத்தியதாக தெரிகிறது. அதாவது தங்கள் கட்சிக்கு உள்ளேயே பலம் பலவீனம் குறித்து ஆராய்ந்தனர். அதில் யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு தகவல் கிடைத்துள்ளது. 25 தொகுதிகளில் 14இல் பாஜக தோல்வி முகமாக காணப்படுகிறதாம். இதனால் உஷாரான பாஜக தலைமை சட்டென ஒரு வியூகத்தை இறக்க முடிவு செய்திருக்கிறது. தற்போதுள்ள எம்பிக்களுக்கு பதிலாக புது முகங்களை இறக்க திட்டமிட்டுள்ளனர். அதுவும் தோல்விக்கு வாய்ப்பிருக்கும் 14 தொகுதிகளில் மட்டும். பாஜகவின் செல்வாக்கு கர்நாடகா மண்ணில் சரிவதற்கு இரண்டு காரணங்களை அரசியல் பார்வையாளர்கள் முன்வைக்கின்றனர். ஒன்று, 2023 கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் பாஜக அடைந்த தோல்வி. இதில் வாக்கு சதவீத ரீதியில் எந்த சரிவும் இல்லை. ஆனால் வெற்றி தானே முக்கியம். அதை நழுவ விட்டுவிட்டனர். இரண்டு, நாடாளுமன்றத்தில் நடந்த தாக்குதல் விவகாரம். இதனை பாதுகாப்பு குறைபாடு என எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. இது எளிதில் மறக்கக்கூடிய விஷயமாக இல்லை. பாஜகவின் கடைசி நேர ஸ்டண்ட் அரசியலின் போது எதிர்க்கட்சிகள் முக்கியமான ஆயுதமாக கையில் எடுத்து மக்களுக்கு நினைவூட்டக்கூடும். எனவே குறைந்தபட்ச தாக்கமாவது இருக்கும். அது தேர்தலில் பெரிய விளைவுகளை உண்டாக்கும் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள்.